திருப்புவனம் விட்டநேரி நாடகம் அணிக்கு போங்கப்பா.
ஏய் சில்லறை கொடுத்தியாடா? ஏ பா தள்ளி.
திருப்புவனம் அணியினரும் விட்டநேரி அணியினரும் எடையை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் திருப்புவனம் அணியினரும் விட்டநேரி அணியினரும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பனங்குடி அணியினரும் வெள்ளாளப்பட்டி
ஆனியா
வெள்ளாளப்பட்டி அணியினர் பனங்குடி வெள்ளாளப்பட்டி தங்கள் அணியை வந்து இடமா சரிபார்த்துக் கொள்ளுங்கப்பா.
நீ வேணா, நீ போயிட்டு தப்பு தப்பா வைப்ப, தேவையா எனக்கு?
நீ இருடா டேய், இவன் படபடன்னு பண்றான்டா, இவனை விட்றா அங்கிட்டு. அவன் எழுதுடா, நீ எழுதுடா, நீ எழுதுடா. அவன் உட்கார்றான், அவன் படபடன்னு பண்றான்டா. ஆ வாங்கடா, வாங்கிட்டு அப்புறம் மூர்த்தி கொடுங்கடா, நம்ம பண்ணுங்கடா. எழுது. ஏ தம்பி இங்க வா, அடுத்த ஆறு அழுத்திடம்பா, நீங்க போங்கப்பா. எழுது எழுது. இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து திருப்புவனம் அணியினரும் விட்டநேரி அணியினரும் தங்கள் அணியை தயார் நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பனங்குடி அணியினரும் வெள்ளாளப்பட்டி அணியினரும் தங்கள் அணியின் எடையை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே கடைசி மூணு.
Last three minutes. அதனைத் தொடர்ந்து ஊத்திக்குளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய உக்கூர் அணியினரும் தங்கள் அணியினை எடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் பார்த்துக்கிறேன் விடு.
அழகமானி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் சடையம்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கௌரிப்பட்டி நாட்டசங்கோட்டை. ஓ ஓகே. ம் அண்ணே பிளேயரை கையில் வச்சுக்கங்க. இங்கேப்பா அதுனா இல்லை வந்துட்டியான்னு கேளு இப்போ முதல்ல. கடைசி ஒன்று.
Last one minute. Azhagamanathi பதினொன்று, சடையம்பட்டி ஏழு.
அண்ணே ஸ்கோரு ஸ்கோரு.
அழகமானதி பதினாலு, சடையம்பட்டி எட்டு.